வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகர் திலகம் டிவி அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து மிக சிறப்பான ஒரு நாள், விநாயகர் சதுர்த்தி. ஸோ இந்த ஒரு நல்ல நாளில் திருப்பி நம்மளுடைய பதிவுகளை, வீடியோ பதிவுகளை நடிகர் திலகம் டிவி யூடியூப் சேனலில் தொடர்ந்து பதிவு செய்யலாம் என்ற ஒரு சிறிய ஒரு எண்ணம். ஸோ அதன்படி இன்றைக்கி வந்து தொடங்கியிருக்கேன். ஸோ ஹோப்ஃபுல்லி எந்த தடைகளும் இல்லாமல் இது தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இதில் நடிகர் திலகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தவிர ஸோ மற்ற முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஸோ அதன் முதல் படியாக ஸோ என்ன கண்டென்ட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நேத்தி ஐங்கரன் மூவிஸ் இவங்க வந்து ஒரு லிரிக்கல் ஆல்பம் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. கிரேசி காதல் அப்படிங்கிற ஒரு படம். ஸோ அந்த படத்துலேருந்து அருமையான ஒரு பாட்டை வந்து கேட்க நேர்ந்தது. நீயும் நானும் கரையிற நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு பாடல், ஒரு மெலடி சாங். அந்த லிரிக்கல் வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஐங்கரன். ஸோ அந்த பாடலை வந்து முதல்ல கேட்கும் பொழுது ஒரு நிறைய பாடல்களுடைய ஒரு ரிசம்பிளன்ஸ் நமக்கு வந்து வருது. ஸோ அதாவது நான் ரிசம்பிளன்ஸ் அப்படின்னா புது நியூ ஜென்ரேஷன் சாங்ஸ் மட்டும் இல்லை, அதோடைய அந்த எஸ்பெஷலி அந்த லிரிக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிரிக்கு பழைய பாடல்கள், அர்த்தம் பொதிந்த பாடல்களுடைய வார்த்தைகள் இந்த காலத்துக்கு ஏற்றாற் போல அழகான ஒரு வரிகளாக அமைத்து. ஸோ இதில் ஒரு பெஸ்ட்டு பார்ட் என்ன அப்படின்னா, இந்த பாட்டை எழுதியிருக்கிறவர் தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு, மிஸ்டர் ஜூட் ரொமேரிக். ஸோ மிகவும் திறமை வாய்ந்தவர். காரணம் என்னென்னா, இந்த படத்தில் நானும் வந்து ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன், கதாநாயகனின் தந்தையாக. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம சொல்லணும்னா, இது வந்து ஒரு ரொமான்டிக் ஜேர்னர் கொண்ட ஒரு கதைக்களம். ஸோ அதில் வந்து ஒரு காமெடி, ஒரு நல்ல ஒரு சஸ்பென்ஸு, இந்த மாதிரியான இந்த காலத்து ஜென்ரேஷனுக்கு ஏற்றார் போல் ஒரு யூத் சென்சேஷன் ஃபிலிமாக தான் வந்து இதை வந்து எடுத்திருக்காரு. ஸோ சமீபத்தில் தான் இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் இது எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ இந்த பாட்டை ஐங்கரன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ அண்டு எஃப்எம்எஸ்ஸை வந்து ஐங்கரன் மூவிஸ் வந்து வாங்கி இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாடல் வரிகளை எதுக்காக ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா, ரக்ஷிதா பாடியிருக்காங்க, தேஜஸ் பாடியிருக்காரு. மிகவும் அருமையான ஒரு குரல், ஒரு வித்தியாசமான ஒரு குரல் அவங்க ரெண்டு பேருடைய இதுவுமே. அண்டு படத்தின் நாயகன் நிக்கில் மற்றும் நாயகி அனாமிகா. ஸோ அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த குஷி படத்தில் வந்து ஜோதிகா வந்து பயங்கரமாக நினைவுபடுத்துகிறாங்க. ஸோ ரொம்ப ஒரு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், இந்த எக்ஸ்ப்ரெஷன் இதெல்லாமே அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து அப்ரிஷியேட் பண்ணுவீங்க. ஸோ நீயும் நானும் கரையிற நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பியூட்டிஃபுல் சாங். மியூசிக் வந்து மிஸ்டர் ஜோஹன் அண்ட் தினகர் அப்படின்னு இரட்டையர்கள் போட்டிருக்காங்க. ஸோ பட்டு இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணினதுனால எனக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு வரிக்கும் வந்து அவ்வளவு ரெஃபரன்சஸை வந்து டைரக்டர் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ இந்த மாதிரி டியூன் வேணும், இந்த மாதிரியான ஒரு மெலோடி வந்து இந்த மாதிரியாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து ஒவ்வொரு டியூன்லேயும் ஒவ்வொரு வரிக்கும், பாடலுடைய ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு ஸ்டான்ஸாக்கும் லாட் ஆஃப் ரெஃபரன்சஸ், மியூசிக் ரெஃபரன்சஸை கொடுத்து, ஸோ ஒரு மியூசிக் டைரக்டர்கிட்டேருந்து ஒர்க்கை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு அலாதியான ஒரு திறமை. இது அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இவங்கெல்லாம் வந்து ஸோ பாடல் எழுதுகிறவங்களிருந்து மியூசிக்கு அவங்க போடும்போது பாடல் எழுதுகிறவங்க கிட்டேருந்து வந்து மிக அருமையான ஒரு இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கண்ணதாசன் அவர்களோடு இது பண்ணும்போது மெட்டுக்கு பாட்டா பாட்டுக்கு மெட்டா, ஸோ அப்படிங்கிற மாதிரி இதுவாகும். டேரக்டர்ஸும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் டேரக்டர்ஸாக இருக்கட்டும், கதாநாயகர்களாக இருக்கட்டும், ஸோ அந்தளவுக்கு வந்து அதில் ஈடுபாடு காமிச்சு எல்லாம் இது பண்ணுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் நம்ம அதெல்லாம் பாட்டெல்லாம் வந்து ஒரு ஹீரோ போய் இதெல்லாம் வந்து பண்ணுறதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. But director can definitely extract beautiful songs. அதுவும் இந்த மியூசிக் சென்ஸ் வந்து அவர் இயக்குனர் திரு ஜூட் ரொமேரிக் அவர்களுக்கு லிரிக் எழுதுகிற சென்ஸை போல் வந்து டைரக்ஷன் சென்ஸ் மாதிரி அவருக்கு வந்து பாடல்களுடைய அந்த ஒரு மெட்டு வாங்குறதுலேயே வந்து மிக அலாதியான ஒரு திறமை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ ஏன்னா இது பர்சனலாக நான் இது வந்து நான் கண் கூட வந்து பார்த்துருக்கேன். ஒரு டியூனில் வந்து அவர் அவ்வளோ சீக்கிரம்லாம் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டார். ஸோ அந்தளவுக்கு ஒர்க்கை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணினதுனால தான் இந்த படத்தில் வந்து எல்லா பாடல்களுமே இன்னும் ஐங்கரனில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. நீங்களே வந்து பார்ப்பீங்க, அருமையான சாங்ஸு, எக்ஸலண்ட் டியூனு. ஸோ இதெல்லாம் அதை விட வந்து பிரம்மாண்டமான ஒரு மேக்கிங். ஸோ இந்த பாட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அக்னி நட்சத்திரம் திரைப்படத்திற்கு பிறகு ஒரு நல்ல ஒரு ஸ்விம்மிங் பூலில் நாயகியுடைய வந்து ஒரு சாங் ஸோ பார்த்திங்கன்னா இந்த படத்தில் தான் வந்திருக்கு. இன்னொரு எக்ஸப்ஷனல் குவாலிட்டி என்ன அப்படின்னா, குன்னூர்லெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் பிக்சரைசேஷன், அந்த டாப் ஆங்கிள் ஷாட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக வந்து எடுத்திருக்காங்க. அண்டு நாயகியும் படத்துடைய கதாநாயகியும் பார்த்திங்கன்னா அருமையான எக்ஸ்ப்ரெஷன்ஸு, அந்த பொண்ணு ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருக்கு. அதே மாதிரி நிக்கில், ஸோ அவர் பார்த்திங்கன்னா ஒரு யங் ஹீரோ. அவரோட ஏஜ் குரூப்பில் இப்போ நம்ம தமிழ் ஃபீல்டில் வந்து கதாநாயகர்கள் மிக மிக குறைவு. ஸோ நல்ல ஒரு பேர். ஸோ இந்த படத்தில் ஏன்னா வந்து கிரேசி காதல் அப்படின்னும் போது டைட்டிலே it reveals lot of thing. So அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸப்ஷனலாக வந்து இந்த படத்துடைய மேக்கிங்கும் சரி, இந்த பாட்டோட வந்து மேக்கிங்கு, ஷூட்டிங் லொக்கேஷன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கனாலே it will be out of the world. So அந்தளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த படத்துடைய இந்த பாடல் வரிகள் எல்லாம் பார்த்ததுன்னா, பாலும் பழமும் இல்லை, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். ஸோ அதே மாதிரி வசந்த மாளிகை படத்தில் வந்து மயக்கம் என்ன மௌனம் என்ன. ஸோ அதே மாதிரி வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய மூன்றாம் பிறை திரைப்படத்தில் வர்ற பாடல்கள், அதே மாதிரி ரஜினி சாரோட படங்களில் வர்ற சாங்ஸ், தம்பிக்கு எந்த ஊரில் வர காதலின் தீபம் ஒன்று ஏற்றினால், அந்த பாது வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கண்ணில் வராமல் கையில் வராமலே. ஸோ இந்த மாதிரியான பாடல்களில் வர்ற வரிகளில் மீன் பண்ணுறதெல்லாம் மாதிரி எல்லாமே இந்த பாட்டிலையும் வந்து அழகான ஒரு வரிகளாக இந்த காலத்திற்கு தகுந்த மாதிரி எழுதியிருக்காரு திரு ஜூட் ரொமேரிக், படத்தின் இயக்குனரும் கூட. ஸோ அந்தளவுக்கு வந்து நல்லா இருக்குது. நீங்களும் வந்து பாருங்கள். ஸோ இந்த பாட்டை வந்து பாருங்கள், ஐங்கரன் மூவிஸில் வந்து இருக்குது. அண்டு இந்த பாட்டோட link நீங்கள் ஐங்கரன் மூவிஸில் பார்த்தீங்கனாலே கிரேசி காதல் அப்படின்னு அதுலேயே வந்து இருக்கும். ஸோ நீயும் நானும் கரையிற நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ரக்ஷிதாவின் அருமையான ஒரு குரலில் தேஜஸின் ஒரு நல்ல ஒரு என்னன்னு சொல்கிறது, அருமையான ஒரு குரல் வளம் கொண்டவர் தேஜஸ் பியூட்டிஃபுல்லாக வந்து பாடியிருக்காரு. ரக்ஷிதாவும் ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறவர் மிஸ்டர் முஜீப். ஸோ மிக சிறந்த ஒரு தயாரிப்பாளர். அண்டு அவர் எல்லாமே வந்து நல்ல அருமையான ஒரு திரைப்படம், நல்ல ஒரு திரைப்படத்தை ரோல் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அப்ஜெக்டிவோட 4 நண்பர்கள் சேர்ந்து தொடங்கப்பட்ட நிறுவனம் தான் வீரோஸ் ப்ரொடக்ஷன்ஸ். ஸோ அதன் சார்பில் கிரேசி காதல், அதில் வர்ற இந்த பாட்டு உங்களுக்காக பார்த்து ரசிங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் மிக சிறந்த ஆதரவு கொடுக்க வேண்டும். பாடல்களுடைய வரிகள் எக்ஸப்ஷனல், மியூசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பாடல்களுடைய அர்த்தங்கள், அதாவது பாடல் வரிகளுடைய அர்த்தங்கள் உண்மையிலேயே வந்து it moves a lot. So என்னன்னு சொல்கிறது, இப்போ நம்ம வந்து நமக்கு விருப்பமானவங்களுக்கு இந்த பாடலை டெடிகேட் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா காப்பி பண்ணி தயவு செஞ்சு டெடிகேட் பண்ணுங்கள். ஹூஎவர் கெட்ஸ் டெடிகேட்டட் டெஃபினட்டாக வந்து அவங்க மனதை நகர்த்தக்கூடிய ஒரு பாடலாக இது வந்து அமைந்திருக்கிறது என்று கூறி, ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பாடலை கேட்டு கேட்டு மகிழுங்க. அருமையான பாடல். நன்றி, வணக்கம்.